பிரான்சில் இருக்கின்ற செல்வம் அண்ணா உங்களுக்கு அந்த உதவியை செய்திருக்கிறாரு.
செல்வம் தம்பிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
இருக்கும் செல்வண்ணாக்கு சீசன் டிக்கெட் வழங்கிய வழங்கி தந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரியா?
பிரான்சில் இருந்து செல்வம் அண்ணா என்றவர் வந்து இந்த பிள்ளைகளுக்கான போக்குவரத்து வசதிக்காக இந்த பணத்தினை அனுப்பி சீசன் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மாசத்துக்கானது. இன்னும் ஐந்து மாதத்திற்கான செலவுகளை அந்த அண்ணா ஏற்றுக்கொண்டு செய்வதாக கூறியிருந்தார். Vanni mainthan தளத்தில் செயலாற்றுகின்ற பிரான்சில் இருக்கின்ற செல்வம் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, மனப்பூர்வமான நன்றிகள். பிள்ளைகளும் சொல் சொல்லுங்க
மட்டுமே மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்று வருகின்றோம். நாங்கள் அஞ்சு பேரும் பஸ்லாம் போய் வந்தாங்க. எங்களுக்கு சீசன் டிக்கெட் வழங்கிய லலிதா அக்காவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கற்றல் உபகரணங்களை எங்களுக்கு தேவையானதை வந்து லலிதா அக்காவிடம் நாங்கள் எழுதி கொடுத்து உதவியை செஞ்சு தருமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். பிரான்சில் இருக்கும் செல்வண்ணாக்கு சீசன் டிக்கெட் வழங்கிய வழங்கி தந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரியா?
சொல்லுங்க.
தொழிலும் இல்லை, ஒரு வசதியும் இல்லை இருந்தது. நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும் பணியை நடந்துக்கிட்டு இருந்தால் புத்தகம் வச்சு தந்து, கொப்பி சாமான், பென்னுகள் எல்லாம் தந்து உதவி செஞ்சதுக்காக இந்த லலிதா பிள்ளை தொடர்பு எடுத்து ஃபோன் எடுத்து சொல்லி அவங்க இன்றைக்கு எடுத்து தந்த நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வழி இல்லாமல் இருந்தது. அதுக்காக தம்பிக்கு செல்வம் தம்பிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. சரி அக்கா, என்னன்னு சொன்னப்ப வந்து நீங்க பிள்ளைக்கு வந்து அன்னைக்கு கொப்பி சாமான் இல்லைன்னு சொல்லி என்ன வீடு தேடி வந்து வாங்கிட்டு போன நீங்க அக்கால சந்தைக்குன்னு. அப்ப நான் வந்து உங்களோட நிலைமைய நான் அங்க தளத்துல கதைச்சேன். அப்ப உங்களுக்கு உடனடியா அந்த உபகரணங்களை பண்ணி சொல்லி Vanni mainthan தளத்தினூடாக Vanni mainthan நிர்வாகியான பிரான்சில் இருக்கின்ற செல்வம் அண்ணா உங்களுக்கு அந்த உதவியை செய்திருக்கிறாரு. சரியா? சரி, அவருக்கு இதை கொடுப்போம். இது மட்டுமே மற்றது வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு சீசன் டிக்கெட் கட்டணும். ஏன்னா ரெண்டு பிள்ளைகளுக்குமான சீசன் டிக்கெட் இருந்தாங்க. சபேஷ், சதுர்சிகா. சரியா? தந்தாச்சு. இன்னும் ஒன்று தந்திருக்காங்க உங்களோட பிள்ளைக்கு ஸ்கூல் பேக்கும் கொடுக்குங்க. அது வச்சுக்கொள்ளுங்க, பேக்கை போட்டு கொண்டு போகலாம். ஸ்கூல் பேக்கும் கொடுங்கன்னு சொல்லி இந்த பேக்கும் கொண்டு வேண்டிட்டு வந்தேன் நான் பிள்ளைகளுக்கு. கொடுங்க சொல்லுங்க. சரி, இல்லை இல்லை வச்சுக்கொள்ளுங்க, கைக்கொள்ளுங்க.
பிரான்ஸ்ல இருக்கின்ற செல்வம் அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க?
என் பிள்ளைக்கு கற்றல் உபகரணம் வாங்கி வாங்கி தந்த வழங்கிட்டேன். நான் இன்றைக்கும் கூட நாளைக்கு பாடசாலைக்கு அனுப்புறது கொப்பி சாமான் வாங்க வழி இல்லாமல் தானே இருந்தேன் நான். இந்த கொப்பி சாமானை வாங்கி தந்த அந்த Vanni mainthan அண்ணாக்கு நான் கோடி கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செல்வம் அண்ணாக்கு
அவரும் அந்த நமக்கு இந்த உதவி செஞ்சவர் வளமையாக இன்னும் உதவி செய்ய வேணும். ஆனால் இன்னும் இன்னும் உதவி செய்யணும். நான் அவருக்கு கோடி கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த உதவி செஞ்சதுக்கு.
கோடி நன்றி செல்வம் அண்ணா, உங்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகள். இந்த பிள்ளை நாளைக்கு ஸ்கூலுக்கு போனா அவருக்கு இன்றைக்கு கொப்பி சாமான் இல்லை, இந்த படிக்கிறதுக்கான கொப்பி பேனா பென்சில் ஒன்றும் இல்லை. பாருங்க, நான் இதையெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பாரமா இருக்கா? சந்தோஷமா இருக்கு. நன்றி அண்ணா, உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி.
நன்றி சொல்லுங்க. கொப்பி சாமான் நான்
கொப்பி தந்த கொப்பி வாங்கி தந்த அண்ணாக்கு நன்றி.